சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் பட்டி கதிர் தேவர் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பென்ஸ் கிளப் தங்களுக்காக மருத்துவ மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு தங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
நீங்கள் சிறப்பு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். வீரத்தை நிலைநாட்ட போவது தூங்காத நகரத்திற்கா?
இல்லை சிவகங்கை சீமைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரா? இல்லை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழையும் தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையோ,
அறிவு மிக்க நண்பர்களா?
ஐந்து அறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
இருவிழி ஆட்டமா,
பழவிழி நோட்டமா?
வாய் வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கின்ற பதினெட்டு கைகளா?
திருவிழி ஆட்டமா,
பழவிழி நோட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் விரட்டுகின்ற காலையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். ஜோர சீட்டியடில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
பெண்கள் எல்லாம் நல்லா குலவு கொள்ளாமே, சாப்பிட்டு வரலையா? பெண்கள் எல்லாம் நல்லா ஒரு ஜோர ஒரு குலவு போட்டு கைதட்டுக்காப்பா. சீட்டி அடிக்க கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக உலகத்தேவன் பட்டி பிஎம்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு பொருட்களையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டி அடிங்கள் கைது.
லாஸ்ட் பார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம். வீரத்தை நிலைநாட்ட போவது காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்த்து
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் கவிழ்பட்டி
வெகு மோகன் அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தலைவணக்காம்பட்டி நிவுளி நாதன் ஐயனார்கள் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். அப்ப டீம் வந்தாச்சு. கோட்டநத்தான்பட்டி.